அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு வாசலில் அழகழகாக கலர் கலராக கோலம் போட்டிருப்போம். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா இட்லி, சாம்பார், அப்புறம் வந்து தக்காளி சட்னி, அப்புறம் வடை. அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய யூடியூப்பில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சித்திரை திருநாளில் கனி காணுதல் அப்படின்ற வீடியோ தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நிற்கும். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குன்ட்டு யாராவது அந்த மாதிரி அதிசயம் நடந்திருந்தால் சொல்லுங்கள். நானும் இந்த வருஷம் சரி ஃபஸ்ட் டைம் வச்சு பார்க்குறேன். நான் வைக்கணும்னு நினைக்கல, ஒரு சடனாக யூடியூப்பில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதுதான் நிறையா வந்துருந்துச்சு. அதனால் நானும் இந்த வருஷம் வைப்போன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்ததை வச்சு நான் வச்சுருக்கேன். விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கழுவி வச்சதோடு இருக்குது. நான் ஈவினிங் தான் நான் வந்து விளக்கு பொருத்தலான்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்மளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி வடை சாம்பாரோட முடிஞ்சிருச்சு. Thank.